கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. மாட்டு, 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 மாட்டு. அழிக்காதே, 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 அழிக்காதே. காப்பாற்றுவோம், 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 காப்பாற்றுவோம். அழிக்காதே, அழிக்காதே. மாட்டு, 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 மாட்டு.
எனது பேர் டாக்டர் சார்வன். நான் இந்த ஆதார வைத்திய தெல்லிப்பளையின் அரசாங்க மருத்துவ வைத்திய அதிகார சங்கத்தின் கிளையின் செயலாளர். இன்றைய போராட்டம் மிகவும் கவலைக்கிடமான சுகாதார மற்றும் குறிப்பாக புற்றுநோய் சிகிச்சை குழப்பும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இங்கே கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். தெல்லிப்பளை புற்றுநோய் மருத்துவமனை என்பது வடமாகாணத்தில் உள்ள ஒரே ஒரு விசேட புற்றுநோய் மருத்துவமனையாகும். வடக்கிலிருந்து நூற்றுக்கணக்கான ஏழை பாதிக்கப்பட்ட நோயாளிகள் தினம் இந்த மருத்துவமனைக்கு வந்து செல்கின்றார்கள். தெற்கிலிருந்தும் நீண்ட தூர பயணத்தினை கருத்தில் கொள்ளாது நாளாந்தம் பெருமளவான மக்கள் இந்த புற்றுநோய் வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுவதற்காக வந்து செல்கின்றார்கள். கடந்த வருடம் ஏறத்தாழ 11 வீதமான மக்கள் வெளிமாகாணங்களிலிருந்து இந்த புற்றுநோய் வைத்தியசாலையில் மருத்துவம் சிகிச்சை பெற்ற மக்கள் ஆவர். இது இதற்கு முன் இருந்த வருடத்திலும் விட அதிகரித்துள்ளது. இதிலிருந்தே எமது புற்றுநோய் மருத்துவமனை எவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியில் சிறந்த அர்ப்பணிப்புடன் சிறந்த சேவையை வழங்குகிற என்பது எல்லாருக்கும் விளங்கக்கூடிய தெரிய வருகின்றது. இதை சிதைக்கும் நோக்குடன் திட்டமிட்ட முறையில் மருத்துவ நிர்வாகியின் துணையுடன் சிதைக்கும் நடவடிக்கைகள் கடந்த 2 வருடங்களாக நடைபெற்று வருகின்றன. தனிப்பட்ட லாபத்தை கருத்தில் கொள்ளாத தன்னலமற்ற மருத்துவர்கள் நிர்வாகத்தினால் பழிவாங்கும் மற்றும் அடக்குமுறைகள் போன்ற கேவலமான செயற்பாடுகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. பொய்யான அவதூறுகளை சமூக வலைத்தளங்களில் பரப்பி சிறந்த மருத்துவ நிபுணர்களை நாட்டை விட்டு வெளியேற தூண்டுகிறார்கள். இதன் மூலம் மக்கள் இனிமேல் தனியார் அல்லது மகரகம புற்றுநோய் மருத்துவமனைக்கே செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த போராட்டம் தனி மனிதருக்கான போராட்டம் அல்ல, ஏழை மக்களுக்கானது, ஏழை சிகிச்சை நோயாளிகளுக்கானது, இலவச சிகிச்சையை பாதுகாக்கும் போராட்டமாகும். நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், ஆனால் மக்கள் ஆதரவு இன்றியமையாத ஒன்று. இந்த உரிமையை, அதாவது இலவச சிகிச்சையை ஏழை மக்கள் பெறுகின்ற உரிமையை பாதுகாக்க மக்களும் நம்முடன் கைகோர்க்க வேண்டும். அரசியல் தலைவர்கள் மற்றும் மதத் தலைவர்கள் எல்லோரும் வேற்றுமைகளை கலந்து புற்றுநோய் வைத்திய நோயாளிகளின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்காக ஒன்று சேர வேண்டும். நோயாளர்களுக்கு தரமான இலவசமான சிகிச்சையை பெறும் உரிமையை மறுக்கும் சட்டவிரோத செயல்களிலிருந்து பாதுகாத்து புற்றுநோய் வைத்திய மருத்துவர் புற்றுநோய் நோயாளர்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அதற்காக எல்லாருடைய பங்களிப்பையும் கேட்டு வேண்டி நிற்கின்றோம்.
நான் வைத்தியர் ஹெவன்லி, புற்றுநோய் வைத்தியசாலையில் கடந்த 3 வருடங்களாக பணியாற்றி வருகின்றேன். எங்களுடைய நோக்கம் முழுவதும் இந்த கொடிய வருத்தத்தால் துன்பப்படுகிற மக்களுக்கு சரியான சேவையை கொடுப்பது மட்டும்தான். பல அழுத்தங்கள் கிடைப்பதனால் எங்களுடைய வைத்திய நிபுணராக இருக்கட்டும், வைத்தியர்களாக இருக்கட்டும், பணிபுரிகிற மற்ற அங்கத்தவர்களாக இருக்கட்டும், பல மன அழுத்தங்களுக்கு உள்ளாகின்றார்கள். இது சாதாரண நோய் போன்றது இல்லை. இது வந்தால் குடும்பம் தொடக்கம் தனிப்பட்ட நபர் வரை எந்த அளவு பாதிப்புக்கு உள்ளாகுவார்கள் என்பது நாங்கள் ஒவ்வொரு நாளும் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இதனால் இதை வைத்து தங்களுடைய சுயநிதிகளுக்காக லாபங்கள் தேடுவது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. பொதுமக்கள் இது பற்றி விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் வைத்தியர்கள் இன்றைக்கு இங்கு வேலை செய்வோம், நாளைக்கு இடமாற்றம் பெற்று வேறு இடங்களுக்கு போய்விடுவோம். எங்களுடைய போராட்டம் எங்களுடைய மக்களுக்கு தேவையான கிடைக்க வேண்டிய எல்லா விதமான இதுவும் கிடைக்க வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களுடைய போராட்டம். ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே நோய் நிமித்தம் பல விதமான துன்பங்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். குறைந்தளவு நாங்கள் கொடுக்கக்கூடியது அவர்களுக்கு நிம்மதியாக கிடைக்கக்கூடிய இந்த இலவச சிகிச்சையை கொடுப்பது மட்டும்தான். இதற்கான ஆதரவை மட்டும்தான் நாங்கள் கேட்கின்றோம். இதனால் எங்களுடைய வைத்திய நிபுணர்கள் பல மன அழுத்தங்களுக்கு உள்ளாகி வேலையை விட்டு போவதற்கோ வெளிநாடு செல்வதற்கோ ரிசைன் பண்ணுவதற்கோ பல மன எண்ணங்களோடு இருக்கின்றார்கள். அவர்கள் போனால் எங்களுடைய நோயாளர்களுடைய தொடர்ச்சியான மருத்துவ கண்காணிப்பிலே தான் பாதிப்பு ஏற்படும். அதற்காக மட்டும்தான் நாங்கள் இதில் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இதனால் எங்களுக்கு எந்த தனிப்பட்ட லாபமும் இல்லை. மக்களுக்கு சேவை செய்வது மட்டும்தான் எங்களுடைய எண்ணம்.
என்ன விதமான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகிறது?
நாங்கள் மக்களுக்கு செய்ய போகின்ற எல்லாவித சேவைகளிலேயுமே ஏதோ ஒரு உள்நோக்கி இருப்பதாக கருத்தில் கொண்டு எல்லாத்தையுமே கேள்வி கேட்கின்றார்கள். இதுல எங்களுக்கு இருந்த தனிப்பட்ட எதுவுமே இதுல இல்லை. பேஷண்ட்டுக்கு என்ன கிடைக்கணுமோ அவர்களுக்கு உயர்ந்த மட்டம் எங்களால் கொடுக்கக்கூடிய மருத்துவ சேவையை கொடுப்பது, கிடைக்கிற வளத்தை வைத்துக்கொண்டு மேக்சிமம் எங்களால் செய்யக்கூடிய செய்யணும் என்றுதான் நாங்கள் பாடுபடுகிறோம் ஒழிய இதுல எங்களுக்கு எந்த தனிப்பட்ட இதுவும் இல்லை. அதைத்தான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
தாங்கள் எந்தவித அழுத்தமும் தெரிவிக்கவில்லைன்னு சொல்லி நிர்வாக தரப்பு சொல்கிறது.
நிர்வாக தரப்பில் ஏற்படுகிற அழுத்தங்களை பற்றி நேரடியாக எனக்கு இது பற்றி தெரியாவிட்டாலும் பொதுவாக இந்த யூனிட் என்று சொல்லிக்கொண்டு இந்த யூனிட்டுக்கு எங்களோட வைத்திய நிபுணரையோ அல்ல அவரை ஹரஸ் பண்ணுவது கூட எங்கள் எல்லாரையும் ஹரஸ் பண்ணுவதற்கு தான் சமமானது. இது எங்களை மட்டுமில்லை, எங்களை பேஷண்ட் கேரை தான் பாதிக்குது.
புற்றுநோய் சிகிச்சை பெறுற ஆட்களை இங்கே அந்த இதுகளை அவை வந்து தடுத்து நிறுத்தினால் மக்கள் நிச்சயமாக வெளியிடங்களுக்கு போவார்கள், தான் போகணும்.
இல்லாட்டிக்கு போகணும்னா மகரகம வைத்தியசாலை தனியாக போகணும்.
அப்போ இங்கேருந்து கொழும்புக்கு போய் வர்றதுன்னு சொன்னால்
இங்கே இருந்து எங்களுக்கு மன்னார் கிளிநொச்சியிலேருந்து ஆட்கள் இங்கே வந்து ஒரே மாகாணத்துக்குள்ள ஆட்கள் ட்ராவல் பண்ணி வந்து இங்கே இருந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதே இவ்வளோ கஷ்டமாக இருக்கண்டா, இங்கேருந்து மகரகமாக போகிறது இவ்வளோ கஷ்டம்.
பொருளாதார ரீதியான சரியான கஷ்டங்களை மக்கள் இருக்கிறோம்.
பொருளாதார ரீதி பிரச்சனை இருக்குது. அடுத்தது அதில் தானே நாங்கள் தட்டிக்கட்டு போராடி கொண்டிருக்கோம்.
எதுக்காக இந்த நிர்வாகம் இப்படியான செயற்பாட்டில் செய்கிறது?
இன்று நடந்த போராட்டமானது தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அரச வைத்திய அதிகார சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஏனென்றால் இங்கே தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சில வைத்தியர்கள் மற்றும் வைத்திய நிபுணர்கள், குறிப்பாக புற்றுநோய் வைத்திய நிபுணர் மற்றும் ஏனைய வைத்திய நிபுணர்கள் வைத்தியர்களுக்கு எதிராக ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. இதனால் என்னென்றால் எல்லாரும் வந்து வேலை செய்வதில் விருப்பத்தை குறைச்சி தங்களுடைய மக்களுக்கு வழங்குற சேவைகளை வழங்குறதுல சரியாக கஷ்டப்படுகிறேன். அதாவது மனமின்றி சேவையை வழங்க வேண்டியது. அதில் ஒரு சில வைத்திய நிபுணர்கள் நாட்டை விட்டு வெளியேறதுக்கு தீர்மானிச்சும் இருக்கிறேன். இந்த தொடர் ஏன்னா ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும்னு சொன்னால் ஆதாரம் இருக்கணும். இது வந்து என்னென்னா இங்கே ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்தால் எங்களோட ஊகம் என்ன, ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்தால் வெளியில் அந்த நியூஸ் போகுது. நியூஸ் போய் அது வந்து தேவையில்லாமல் வெளியிடங்களே பாராளுமன்ற உறுப்பினர்களால் கதைக்கப்படுது. சரி, இது சம்மந்தமாக நாங்கள் எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். எங்களுடைய பிராந்திய சுகாதார பணிப்பாளர், மாகாண சுகாதார ஆளுநர் எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். ஆளுநர் வந்து இந்த நிர்வாகத்துக்கு எதிராக குற்றச்சாட்டு, நிர்வாகத்தின் குற்றச்சாட்டுக்கு எதிராக இது விசாரணை ஆரம்பிக்க சொல்லி கடிதம் போட்டிருந்தோம். எங்களோட மாகாண சபையில் இருக்கிற சுகாதார பணிப்பாளர்களால் வந்து இன்னும் விசாரணை வந்து முன்னெடுக்கப்படவில்லை. அதான் எங்களோட பிரச்சனை. இதால் வந்து என்ன மக்களுக்கான சேவையை வந்து வழங்கலை. முதலாம் முக்கியமாக வைத்திய கிருஷ்ணாந்திக்கு எதிராக பண மோசடி குற்றச்சாட்டும் நடத்தப்பட்டிருக்கு. அவ பற்றி சமூகத்தில் செஞ்ச எல்லாருக்கும் தெரியும் அவ இப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லி. இப்போ நீங்கள் குற்றச்சாட்டு வந்து செய்யறதா உரிய ஆதாரம் இருக்கணும். அவ ஏன் அது அப்படி நடத்தப்பட நீங்கள் பார்த்தீங்கன்னா வடிவாய் அப்போ கடந்த 2 வருஷமாக புற்றுநோயாளிகள் சிகிச்சைக்காக பல வேண்டுகோள்களை வைத்திய அத்தியட்சர்கள் விட்டு வச்சுவா. அவர் கேட்ட ஒன்றுமே அவர் செய்து கொடுக்கல. செய்து கொடுக்காத காரணத்தில் அவள் அது சம்பந்தமாக வந்து என்ன செய்திருக்காண்டா மாகாண ஆளுநருக்கும் சுகாதார அமைச்சின் செயலாளருக்கும் பணிப்பாளருக்கும் அனுப்பியிருக்கிறார். அதற்கு இவர் தாக்குதல் நடத்தும் மூலமாகத்தான் இவர் என்ன செய்ய பல்வேறு குற்றச்சாட்டுகளை வெளியில வேறு ஆக்களோட நடத்தி அவங்க தாக்குதலை, தனிப்பட்ட தாக்குதலை ஆதாரம் இல்லாமல் சொல்லி கொண்டிருக்கிறார். இப்படி இவருக்கு மட்டும் இல்லை, புற்றுநோய் வைத்திய சில அவருக்கு மட்டும் இல்லை, இந்த சில வேறு வைத்திய நிபுணர்கள், சில வைத்திய நிபுணர்கள், பல வைத்தியர்கள் எல்லாருக்கும் எதிராக வந்து தனிப்பட்ட தாக்குதல் வந்து ஆதாரம் இல்லை. நீங்கள் எந்த குற்றச்சாட்டும் வைக்கணும்னா ஆதாரம் வேணும். இதால் வந்து பிரச்சனை என்ன சொன்னால் இப்போ அரசாங்க வைத்தியசாலையிலே சிறப்பாக வேலை செய்கிற விருப்பத்தோடு இருக்கிற வைத்தியர்களே அது வந்து இடைஞ்சலாக இருந்து அவர்களுக்கு அந்த இங்கே வைத்தியசாலையில் வேலை செய்கிற விருப்பம் ஏற்படுத்துது. இதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. இதுக்கான தான் நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம். இதுக்கும் எங்களோட பிராந்திய சுகாதார பணிப்பாளர், கவர்னர், மாநில சுகாதார பணிப்பாளர் வந்து இதுக்குரிய ஆக்ஷன் காட்டி அடுத்தடுத்த கிழமைகளில் வந்து நாங்கள் இந்த போராட்டத்தை வந்து எங்களோட வடக்கு மாகாண அரசு வைத்திய சங்கத்தின் இணைப்பாளர் வந்து சொல்லியிருக்கிற வந்து இனி எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போவோம். முதலாவது நாங்கள் தெல்லிப்பளை, அடுத்தது வந்து ஜாஃப்னா, அது வடமாகாணம், யாழ் மாவட்டம், பிறகு வடமாகாணம் ஃபுல்லாக வந்து.
இன்றைய தினம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக பொதுமக்களால் மற்றும் சமூக ஆர்வலர்களாலும் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. மிகச்சிறப்பாக இயங்கி வந்த தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை கடந்த ஓரிரு வருடங்களாக மிகவும் ஒரு நெருக்கடியான நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பது வைத்தியசாலை நலன்புரி சேவைகள் மற்றும் இங்கே பயன்பெறுகின்ற நோயாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களுடைய பெரும் ஆதங்கமாக இருக்கின்றது. இங்கே நிர்வாக ரீதியாக இருக்கக்கூடிய சில குறைபாடுகள் காரணமாக அந்த நிலைமை தோன்றி இருக்கின்றது. ஏனைய பிரதேச வைத்தியசாலைகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையானது ஒரு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கின்றது. காரணம், இங்கே புற்றுநோய் சிகிச்சை பிரிவு இருக்கின்றது. இந்த புற்றுநோய் சிகிச்சை பிரிவில் அர்ப்பணிப்போடு கடமையாற்றக்கூடிய வைத்திய நிபுணர்கள் இருக்கின்ற போதும் இந்த வைத்தியசாலைக்குரிய நிதி ஒதுக்கீடுகள் போதிய அளவில் இல்லாத காரணத்தினால் அந்த பிரிவு மிக பெரும் சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே இந்த வைத்தியசாலையினுடைய அந்த புற்றுநோய் பிரிவை மாகாண நிர்வாகத்தின் கீழ் ஒரு விசேட அலகாக கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த வைத்தியசாலையினுடைய குறைபாடுகள் தொடர்பாக இந்த வைத்தியசாலை சார்ந்த தரப்புகளால் மாகாண சுகாதார சேவைகள் பிரிவுக்கு பல்வேறுபட்ட முறைப்பாடுகள் கொடுக்கப்பட்ட போதும் கூட உரிய விசாரணைகள் நடத்தப்படாமல் இழுத்தடிக்கப்படுவதான ஒரு குற்றச்சாட்டும் இந்த வைத்தியசாலையோடு தொடர்புடைய ஆர்வலர்கள் மத்தியிலே இருக்கின்றது. ஏன் இந்த மாகாண சுகாதார சேவைகள் பிரிவு மாகாண சுகாதார அமைச்சானது வந்து இந்த விசாரணைகளை நடத்தாமல் இருக்கின்றது என்கின்ற ஒரு கேள்வியும் இங்கே எழுந்திருக்கின்றது. கடந்த காலங்களிலே வேறு வைத்தியசாலைகள் தொடர்பாகவும் இந்த மாகாண சுகாதார அமைச்சுக்கு பல்வேறுபட்ட கோரிக்கைகள் கொடுக்கப்பட்ட போதும் அந்த விடயங்களிலே அந்த தரப்புகள் உரிய அக்கறை காட்டாமல் இருந்ததனால் பல்வேறுபட்ட விமர்சனங்கள், பிரச்சனைகள் உருவாகி இருக்கின்றது. அவ்வாறான நிலைமையில் இங்கே வைத்தியசாலையிலே வந்து கடமையாற்றுகின்ற வைத்தியர்கள் அசௌகரியங்களை சந்திக்கின்ற வகையிலே, தாதியர்கள் அசௌகரியங்களை சந்திக்கின்ற வகையில் நிர்வாகம் உரிய முறையிலே செயற்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்ற பொழுது வந்து அந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய மாகாண சுகாதார அமைச்சு உடனடியாக அது தொடர்பான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். ஏனென்று சொன்னால் இது <clears throat> இந்த வைத்தியசாலை மிக சிறப்பாக வளர்ச்சி அடைந்து கொண்டு வந்த ஒரு வைத்தியசாலை இப்பொழுது மீண்டும் ஒரு தேக்க நிலையை நோக்கி திரும்ப தொடங்கி இருக்கிறது, விழத் தொடங்கி இருக்கிறது என்கின்ற ஒரு ஆதங்கம் தான் எல்லோர் மத்தியிலும் இருக்கின்றது. அதிலும் புற்றுநோய் சிகிச்சை பிரிவுக்காக வடக்கு கிழக்கில் இருந்து பெருமளவானவர்கள் இங்கே வருகின்றார்கள். ஏன் அனுராதபுரம் போன்ற மாவட்டங்களில் இருந்து கூட சகோதர சிங்கள மக்கள் கூட வந்து இந்த பகுதிகளுக்கு வார சூழல் இருக்கின்றது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது வந்து இங்கிருந்து இந்த சேவைகளை சிறப்பாக வழங்குவதற்குரிய நிதி வசதிகளும் ஏற்படுத்தப்பட வேண்டும். அதே நேரத்திலே நிர்வாகமும் சுமூகமாக இயங்க வேண்டும். அபாண்டமான பழிகளை சுமத்தி, ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்தி வைத்தியர்களை ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாக்குகின்ற செயல்பாடுகளும் தொடர்ந்து இடம்பெறுவது என்பது ஒரு ஆரோக்கியமான ஒரு விடயம் அல்ல. வைத்தியர்கள் தாங்களாக இந்த இடத்தை விட்டு விலகி செல்லுகின்ற நிலைமை, நாடு பொருளாதாரத்திலே இன்னும் பாதாளத்தில் தான் இருக்கிறது. இன்னும் அது வளர்ச்சி என்ற ஒரு கட்டத்தை ஒருபடியை கூட அது எட்டவில்லை. இவ்வாறான நிலைமையிலே வந்து தாமாக விரும்பி இருந்து சேவை செய்யக்கூடிய வைத்தியர்கள் சேவை செய்யக்கூடிய ஒரு சூழல் பேணப்பட வேண்டும். அவ்வாறு பேணப்படாமல் விட்டு இருக்கின்றவர்கள் வெளியேறி செல்வார்களாக இருந்தால் அது மிக மோசமான ஒரு விளைவை இந்த சுகாதாரத்துறையிலே பொதுமக்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தும். ஆகவே இந்த பொறுப்பற்ற செயல்பாடுகள் கட்டுப்படுத்தப்பட்டு அர்ப்பணிப்போடு கடமையாற்றுகின்ற வைத்தியர்கள் ஒரு மன நிறைவோடு பணியாற்றக்கூடிய ஒரு சூழல் தோற்றுவிக்கப்பட வேண்டும். அந்த விடயத்திலே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, நான் வைத்தியர் மயூரன், அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் வடமாகாண ஒருங்கிணைப்பாளர். இப்போ தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை பொறுத்தவரை இப்போ நான் கூட இந்த முதலாவது அப்பாயின்மெண்ட்டில் இங்கே தான் எனக்கு முதல் நியமனம் கிடைச்சது. இப்போ நாங்கள் அந்த நேரம் 2012ஆம் ஆண்டு தான் இந்த இப்போ இருக்கிற இந்த பில்டிங்குக்கு இந்த ஹாஸ்பிட்டல் வந்தது. சண்டை போரின் பின்னர், இந்த இடம்பெயர்வுகளின் பின்னர் திரும்ப 2012ஆம் ஆண்டு தான் இந்த இப்போ இருக்கிற கட்டிடத்தில் இயங்க தொடங்கினது. இப்போ நாங்கள் வரைக்குள்ள கிட்டத்தட்ட 7-8 வைத்தியர்களும் 2 வைத்திய நிபுணர்களும், அது வைத்திய நிபுணர்கள் கூட பிறகுதான் வந்தவை. ஆரம்பத்தில் 7-8 டாக்டரும் பிறகு 2 வைத்திய நிபுணர் வந்துச்சுன்னா, இப்போ அதுக்கு பிறகு இப்போ கிட்டத்தட்ட 13 வருஷத்தில் 62 டாக்டர்ஸ், 14 வைத்திய நிபுணர்கள், அதை விட ஒவ்வொரு பிரிவிலையும் 2 2 வைத்திய நிபுணர்கள், அதை விட 4 வருஷத்துக்கு முதல் இப்போ எங்களுக்கு உள்ளக பயிற்சி வைத்தியர்களை கூட இங்கே கொண்டு வரக்கூடியதாக இருந்தது. இப்போ இந்த ஹாஸ்பிட்டல் மிக வேகமாக ஒரு கொஞ்ச காலத்துக்குள்ளேயே நல்லா வளர்ந்து வந்த ஒரு வைத்தியசாலை. இப்போ கடந்த 2 வருடமாக நடக்கிற நிகழ்வுகளை பார்க்கக்குள்ள அந்த இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்த வைத்தியசாலையில் இருக்கிற இதுவரை வேலை செய்த வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் மற்றும் வைத்திய அத்தியட்சர்கள், மற்ற ஏனைய ஊழியர்கள் இந்த கடின உழைப்பாலையும் இந்த வெளியில் இருக்கிற இந்த நலன் விரும்பிகள், இந்த வைத்தியசாலை நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நல்ல உள்ளங்கள், இந்த நோயாளர்கள் எல்லார்ட்ட பங்களிப்போடு தான் இந்த வைத்தியசாலை வளர்ந்தது. ஆனால் இப்போ கடந்த 2 வருடமாக இருக்கிற பிரச்சனைகளை பார்க்கக்குள்ள அதுகளெல்லாம் நல்ல நல்ல வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் இந்த வைத்தியசாலையை விட்டு போகிறதோ அல்லது வந்து அவன் அந்த இடமாற்றத்தின் போது இந்த வைத்தியசாலை தெரிவு செய்கிற தன்மைகளோ குறையுமா இருந்தால் இந்த வைத்தியசாலை இதுக்கு மேலே வளர்றது சந்தேகம். அதை விட இந்த புற்றுநோய் பிரிவு, இந்த எங்கண்ட மனநோய் மனநல சிகிச்சை பிரிவு எல்லாம் வந்து மேலும் மேலும் வளர வேண்டியது ஒரு கட்டத்துக்கு அங்கால வளராத நிலைமையில் இருக்கிறது இப்போ இருக்கிற இந்த வைத்திய நிர்வாகின்ற பிரச்சனை. இது நாங்கள் எல்லா மட்டத்திலையும் RDHS, PDHS, governor எல்லா மட்டத்திலையும் இது தொடர்பாக கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருக்கிறோம், கடிதம் மூலம் அனுப்பியிருக்கிறோம். ஆனால் இன்னும் அந்த எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கல. இப்போ இந்த அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பங்களிப்பு என்னன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த வைத்தியர்கள் அந்த ஆளணியை நிரப்புறதுல வந்து வைத்திய அதிகாரிகள் சங்கம் இந்த வைத்தியசாலையை பொறுத்தவரை மிகுந்த செல்வாக்கம் செலுத்தி இருந்திருக்குது. கடந்த காலங்களில் இன்னும் அது தொடர்பான இந்த ஆளணி அதிகரிக்கிறதுக்குரிய வேலைகளையும் செய்து கொண்டு இருக்குது. இப்போ நான் சொன்ன தானே முதல்ல 10 வைத்தியர்களோடு ஆரம்பித்தது இப்போ 62 வைத்தியர்களாக இருக்குது. ஆனால் கடந்த 7-8 வருஷமாக அந்த ஆளணியை பெருக்கிறதுக்குரிய இல்லை கூட்டுறதுக்குரிய நடவடிக்கைகள் இன்னும் அரசாங்க மட்டத்தில் செய்யலை. என்னென்னு சொன்னால் நிதி பிரச்சனை, இந்த நாட்டின் நிதி பிரச்சனைகளால். ஆனால் இங்கே இந்த வைத்தியசாலை நம்பி இருக்கின்ற நோயாளிகள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் கூடுறதால வைத்தியர்கள் எண்ணிக்கை அதிகரிக்காமல் ஒன்றும் செய்ய இயலாது. அதால் எங்களால் முடிந்த அளவு போராடி வைத்தியர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கிறோம். இப்போ என்ன நடக்கும் என்றால், இப்படியான ஒரு நெருக்கடிங்களை வேலை செய்கிறதுக்கு வைத்திய நிபுணர்களோ வைத்தியர்களோ விரும்ப மாட்டோம், மற்ற உத்தியோகத்தர்கள் கூட விரும்ப மாட்டோம். அந்த இடமாற்றங்களின் போது இந்த வைத்தியசாலையை செலக்ட் பண்ணாமல் வேறு வைத்தியசாலையை செலக்ட் பண்ணுறதுக்குரிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதால் என்ன நடக்கும்னா, நல்ல அதாவது வேலை செய்யணும் என்று யோசிக்கிற நல்ல வைத்தியர்கள் இந்த வைத்தியசாலையை நாட மாட்டோம். இது வந்து இந்த வைத்தியசாலையின் வளர்ச்சியில் சரியான ஒரு பின்னடைவை கொண்டு வரும். அதனால தான் இந்த வைத்திய நிர்வாகி என்பவர் உண்மையில் ஒரு வைத்திய நிபுணத்துவ சேவையை ஒரு நோயாளிக்கு சென்று அடைகிறதுக்குரிய சகல வழிவகைகளை தன்னால் முடிந்த அளவு செய்யக்கூடியவராக இருக்கணும். அப்படின்னதில் அந்த வைத்தியசாலை நல்லா வளரும். அப்போ வைத்திய நிர்வாகின்ற வேலை, அதாவது வைத்திய நிபுணர் கன்சல்டன்ட் என்று சொல்கிற, அதாவது மெடிக்கல் கன்சல்டன்ஸுன்ற அந்த நிபுணத்துவ சேவையை ஒரு சாதாரண நோயாளியை சென்று அடைகிறதுக்குரிய வழிவகைகளை சிந்திக்கணும். இப்போ அதை சிந்திக்காமல் இருக்கிற சில வைத்திய நிர்வாகிகள் அதை சிறப்பாக செய்வினோம். சிலர் வந்து தன் வேலையை மட்டும் செய்வினோம், சில பேர் குழப்புவினோம். இப்போ நாங்கள் பார்த்ததில் வந்து இந்த மூன்றாவது ரகமாக இவர் இருக்கிறபடியால் எங்களுக்கு இதுக்கு மேலே இதை மக்களுக்கு தெரியப்படுத்தாமல் விட்டாலும் கொஞ்ச காலத்தில் இந்த ஹாஸ்பிட்டல் கீழே போக கேட்க இன்னொரு நாளைக்கு திரும்பவும் வைத்தியர்களை குறைய சொல்லிக்கொண்டு ஒரு நாளும் மக்கள் வந்துடக்கூடாது என்றதால தான் நாங்கள் முதலே தெரியப்படுத்துவோம்.